லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து.
ஒருத்தர் அதை dealer, second hand car dealer, நான் நூறு கார் வாங்கி ஒரு பிஎம்டபிள்யூ கார் செவன் இயர் ஓல்டாக இருக்கும், அதை ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருப்பேன், பத்து லட்ச ரூபாய்க்கு விற்பேன். இந்த எட்டு லட்ச ரூபாய்க்கு வரி போடலாமா போடக்கூடாதா நீங்களே சொல்லுங்கள். அவர் என்ன பேன் கார்டு எடுத்துகிட்டு போய் வாங்கணுமா டூத் பேஸ்ட்டை? ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போய் வாங்க முடியுமா சார்? என்னோட ஆதார் கார்டு இது சார், நீங்கள் அடித்து பார்த்துக்கோங்க. புரியுது நான் நான் என்ன எப்படி சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஏழரை லட்சம் வரைக்கும் நீங்கள் இன்கம் சம்பாதிக்கிறவங்களுக்கு இன்றைக்கி நோ டேக்ஸ். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் டூ டூ அண்ட் ஆஃப் லேக்ஸாக இருக்குது. இன்கம் டேக்ஸில் பாசிபிள், பட் இன்டைரக்ட் டேக்ஸில் இப்போ not possible.
அப்படி பெட்ரோல் டீசல் வந்து ஜிஎஸ்டியில் கொண்டு வந்தால் குறையுமா?
கண்டிப்பாக குறையும், கண்டிப்பாக குறையும்.
இல்லை ஏன் இங்கே கொண்டு வரல அப்படிங்கிறதான் பெரிய கேள்வியே.
மிடில் கிளாஸ்க்கு ஒரு ஒன்றுமே இங்கே வந்து அஹ், சலுகையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒட்டுமொத்த டேக்ஸ் பர்டன் நாங்கள் வந்து சுமக்கிறோம், ஆனால் எங்களுக்கு ஒரு சலுகையுமே இல்லையே அப்படிங்கிறாங்க. உங்களுடைய பார்வையில் மிடில் கிளாஸ்க்கு அவ்வளோ பேர்டன் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதற்கு காரணம் modi கவர்மெண்ட் நினைக்கிறீங்களா?
சார், இப்போ நடந்த gst council கூட்டத்தில் செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிளுக்கு வந்து பண்ண டுவெல் டு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வரி விதிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை விவாதிச்சிருக்காங்க. இதை நிறைய பேர் என்ன இங்கே உள்ள எதிர்க்கட்சி எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, ஆல்ரெடி ஒரு பையர் வந்து ஒரு கார் வாங்கிட்டாரு, அவர் ஆல்ரெடி gst பே பண்ணிட்டாரு, பே பண்ணி தான் வாங்குறாரு, அவர் போய் இன்னொருத்தர்ட்ட விற்கும் போது அவரும் gst பே பண்ணணுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புறாங்க.
அதாவது வந்து இப்போ தனிப்பட்ட, இப்போ நான் ஒரு கார் வாங்கியிருக்கேன், நான் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு உங்களுக்கு ஒரு எண்பதாயிரத்துக்கு விற்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து வரியில் வராது. டீலர் அப்படிங்கும் போது அவரோட எக்ஸ்க்ளூசிவ் பிஸ்னஸ் அது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் அதை. நான் இப்போ நிறையா பேர் வந்து செகண்ட் ஹேண்ட் கார் அப்படின்றது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பிஸ்னஸாக அவங்க ரன் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு பர்சன்ஸ்டேருந்து அதை வாங்கி அவங்களுடைய மார்ஜின் அதில் ஆட் பண்ணி அதுக்கான நிறைய சர்வீசஸ் கொடுக்குறாங்க அவங்களுமே. இப்போ நீங்கள் மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா எடுத்தீங்கன்னா அவங்களோட செகண்ட் ஹேண்ட் ஷோ ஷோரூம்ஸ் இருக்குது நிறைய வேரியஸ். இப்போ ஒன்லி லக்ஸுரி கார்ஸ் டீல் பண்ணுற ஷோரூம்ஸ் மட்டும் இருக்குது. பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்குவாங்க. அவங்க கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி பெயிண்ட் எல்லாம் பண்ணி கலரை மாற்றி அதை பண்ணி ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு விற்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா, வேல்யூ அடிஷன், அதுக்கு வந்து டேக்ஸ் போடணும்னு சொல்கிறாங்க. அது தப்பு கிடையாது.
ஓகே, பர்சன் டு பர்சன் வந்து விற்கிறப்போ அது
பட் சார் நான் இப்போ இண்டிவிஜுவலாக பண்ணுறச்சே ஒன்றும் வராது.
ஆ
நான் ஜிஎஸ்டியில் பதிவே இல்லை. நீங்கள் ஜிஎஸ்டியில் இப்போ நீங்கள் கார் வச்சுருக்கீங்க, நீங்கள் ஜிஎஸ்டியில் பதிவு பண்ணியிருக்கீங்களா? உங்கள் கட்ட சொன்னால் கூட எங்கே எப்படி போய் நீங்கள் கட்டுவீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லை, அதுதான். ஸோ இது வந்து ஒரு டீப்பான புரிதல் கிடையாது. நான் வந்து நூறு கார் வாங்குறேன் சார், செகண்ட் ஹேண்ட் காரில் வாங்கி இன்வென்ட்ரி வச்சுட்டேன். நீங்கள் வந்து பார்க்குறீங்க அதை.
என்னோட பிஸ்னஸே அதுதான். நான் அதை வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி ஒரு லட்சம் பத்தாயிரத்துக்கு விற்கல சார். அதை வாங்கி அதை வந்து ஒரு மாடலிங் பண்ணி அதை வேல்யூ அடிஷன் பண்ணி நான் விற்கிறேன். நீங்கள் அப்பயுமே கேட்கலாம், சார் அப்போ அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கும்போது கூட அவங்க வந்து அதுக்கு gst பே பண்ணியிருப்பாங்களே அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கே தான் நம்ம முக்கியமான பார்க்கணும். கவர்மெண்ட் வந்து அவங்க நான் இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன். இப்போ நான் சொன்ன இந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த கார் வாங்குறச்சே அதோட செலவை வந்து நான் டெப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்லி என்னுடைய பிஸ்னஸில் செலவை எழுதியிருப்பேன். டெப்ரிசியேஷன்னா உங்களுக்கு தெரியும், அந்த தேய்மானத்துக்கு நான் இன்கம் டேக்ஸுக்கு அதுக்கு டு that extent savings. சில இடத்துல கிரெடிட் கூட நான் எடுத்திருப்பேன். கவர்மெண்ட் அதனால ஆல்ரெடி லாபம் நஷ்டம் அடைய வேண்டியது அவங்களுக்கு போயிடுச்சு. திருப்பி நான் போய் அதை விற்கும் போது எப்படி gst இல்லாத பண்ண முடியும்? ஆல்ரெடியான ஜிஎஸ்டிக்கான அந்த பெனிஃபிட்டை டெப்ரிசியேஷனாவோ கிளைம் பண்ணியிருப்பாங்க. இன்கம் டேக்ஸில் செலவாக லாபத்துக்கு நான் நான் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறேன்னா அந்த கார் வாங்குறதுல டெப்ரிசியேஷன் நான் கிளைம் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறமாக அந்த gst பே பண்ணுறது நான் இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எடுத்திருப்பேன். அது கவர்மெண்ட்டுக்கு already to that extent loss ஆயிடுச்சு. நான் திருப்பி போய் அதை விற்கிறச்சே எப்படி அதுக்கு gst இல்லைன்னு சொல்ல முடியும்? ஒருத்தர் அதை dealer, second hand car dealer, நான் நூறு கார் வாங்கி ஒரு B M W car seven year ஓல்டாக இருக்கும், அதை ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருப்பேன், பத்து லட்ச ரூபாய்க்கு விற்பேன். இந்த எட்டு லட்ச ரூபாய்க்கு வரி போடலாமா போடக்கூடாதா? நீங்களே சொல்லுங்கள். இவ்வளோதான் கிளாரிஃபிகேஷன் அது.
ஓகே சார், அடுத்ததாக வந்து பாலிசி, ப்ரீமியம் பாலிசி போன்ற அந்த காப்பீட்டு திட்டங்களுக்குலாம் வந்து gst வரி விதிக்கிறாங்க. இதெல்லாம் இந்த காப்பீட்டு போன்ற திட்டங்களுக்குலாம் gst வரி விதிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
சார், எல்லா சர்வீசஸ்க்குமே வந்து ஜென்ரல் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து நெசசிட்டிஸ்னு இருக்கு இல்லையா? இந்த நெசசிட்டிஸ் அப்படின்றது வந்து ஸ்லோலி எவால்வ் ஆகிட்டே இருக்குது. ஒரு காலத்தில் வந்து நெசசிட்டிஸ்னால் என்ன? Food, shelter, clothing, legal, medical. இப்போ இதுக்கு gst இல்லை. நீங்கள் டாக்டர் ஃபீஸ் பே பண்ணுறீங்க ஹாஸ்பிட்டலில், gst கிடையாது. உங்களுக்கு தனியாக லீகல், நீங்கள் நாளைக்கு ஒரு லாயரை அணுகுறீங்க அப்படின்னா அவர் ஒரு ஐம்பதாயிரம் உங்களுக்கு பில் போடுறாரு உங்கள் கேஸுக்குன்னா உங்களுக்கு அதுக்கு gst கிடையாது. தனிநபர் கிடையாது. அதுதான் நெசசிட்டிஸ். இன்றைக்கி பாருங்கள், ஸ்லோவாக நெசசிட்டிஸோட டெஃபினிஷன் கூடுது. இன்றைக்கி மொபைல் ஃபோன் அப்படின்றது ஒரு லக்ஸூரியிலேருந்து ஒரு ட ஒரு நெசசிட்டி ஆகுது. பட் அதுக்கு gst நில் பண்ண முடியாது, பட் ரெடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? இன்சூரன்ஸ் ப்ரீமியம் அப்படின்றது வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்ச ரூபாய்க்கு கவர் பண்ணுறவங்களும் இருக்காங்க, ஒரு கோடி ரூபாய்க்கு கவர் பண்ணுறவங்களும் இருக்காங்க. எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி எடுக்க முடியாது. ஸோ இது இது வந்து கவர்மெண்ட்டோட இன்டென்ஷன் வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்றது. ஆனால் எது மாதிரியான பாலிசியில் இதை எக்ஸம்ஷன் கொடுக்கலாம் அப்படின்றது ஒரு அட்வான்ஸ்டு ஸ்டடி அவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ இது இன்சூரன்ஸ் இந்த இந்த அஜெண்டாலே குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது ஒரு பிளாங்கெட்டாக வந்து நம்ம கொடுத்துட முடியாது, சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு மட்டும் தரலாமா, ஒரு அப் டு ஒரு பர்டிகுலர் லிமிட்.
இப்போ நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா வரைக்கும் கவரேஜ் எடுக்கிறீங்க, ஐம்பதாயிரம் ப்ரீமியம் பே பண்ணுறீங்கன்னா அதுக்கு மட்டும் தரலாமா, எல்லாருக்கும் தரலாமா? இப்போ வந்து மாதம் ஒரு பத்து லட்ச ரூபா சம்ப வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறவர் இன்சூரன்ஸ் ப்ரீமியமே அஞ்சு லட்சம் பே பண்ணுவார், அவருக்கும் gst எக்ஸம்ஷன் தரணுமா? அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் ரெகுலேட்டரி அண்ட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த ஃபுல் டீப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியும், எல்லா எது மாதிரியான இன்சூரன்ஸ் இருக்குது, motor vehicle, health insurance, life insurance எப்படி இருக்குன்றது. இதில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்குமே ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கோ ஒரு சர்வீசஸ்க்கோ வந்து gst இல்லாமல் போச்சுன்னா கூட அதுக்கோட காஸ்ட்டு வந்து சம்டைம் ஜாஸ்தி ஆகும். இப்போ எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த ஸ்டூடியோ வச்சுருக்கீங்க, நீங்கள் கொடுக்குற சர்வீசஸுக்கு gst இல்லை அப்படின்னு எடுத்துப்போம் ஒரு எக்ஸாம்பிள். ஆனால் நீங்கள் இங்கே என்னென்னலாம் வாங்குறீங்க? லைட் வாங்குறீங்க, கேமரா வாங்குறீங்க, சோஃபா வாங்குறீங்க, இதுக்கெல்லாம் gst பே பண்ணி தானே வாங்குவீங்க. உங்களுடைய உற்பத்தி காஸ்ட்டில் இதெல்லாம் சேருது இல்லை. நூறுரூவான்றது நூற்றி அப்போது அந்த காஸ்ட்லாம் யார்கிட்டேருந்து ரெக்கவர் பண்ணுறீங்க? கன்சியூமர்கிட்டேருந்து தானே நீங்கள் ரெக்கவர் பண்ணுவீங்க. ஒரு காஸ்டிங் எப்போ எந்த ஒரு ப்ராடக்ட்டுக்குமே சர்வீசஸ்க்குமே எப்படி நீங்கள் உங்களுடைய செல்லிங் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? Cost plus your profit. So இந்த காஸ்ட் அப்படின்றதுல வந்து gst சேருதா இல்லையா? கேமரா காஸ்ட்டு எல்லாத்துலேயும். ஸோ இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு என்னென்னலாம் உற்பத்தி காஸ்ட், கம்ப்யூட்டர்ஸ், அவங்க ப்ரெமிசஸில் இருக்கிற ரெண்ட், இதெல்லாம் gst இருக்குது. ஸோ அதனால் ஒரு gst சில பேருக்கு நம்ம லெவி பண்ணுறச்சே இந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எடுத்துப்பாங்க, நம்ம சொன்னோம் பாருங்கள் டேக்ஸ், இதை எடுத்துக்கும் போது அவங்களுடைய cost of services will come down. இதை நான் gst இல்லாமல் சம்டைம்ஸ் பண்ணேன் அப்படின்னா காஸ்ட் will increase. So இதோட ஸ்டடி பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி இன்சூரன்ஸ் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிலேருந்து ஒரு ஒப்பீனியன், டீட்டெயில்டு ஒப்பீனியன் வரட்டும். ஏன்னா ஒரு ஹேஸ்டியாக டெசிஷன்ஸ் எடுத்துடக்கூடாது. அஞ்சு லட்சம் வரைக்கும் காப்பீடு வச்சவங்களுக்கு வரி இல்லாமல் பண்ணலாமா, எது மாதிரியான எவால்யூஷன் பண்ணி ஸ்டடி பண்ணணும். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இன்சூரன்ஸ் ரெகுலேட்டரிட்டேருந்து ஒரு ஒப்பீனியன் வரட்டும், கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டு அப்புறம் இதை நம்ம முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்ற. ஏன்னா அதோட நிறையா இது கொஷின்ஸ் டு பி ஆன்சர்டு வந்து நிறையா இருக்குது விஷயத்தில்.
ஓகே சார். இப்போ வந்து டைரக்ட் டேக்ஸ் பே பண்ணுறவங்களோட இன்டைரக்ட் டேக்ஸ் பே பே பண்ணுறவங்களோட வரி சுமை தான் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஏழை மக்கள் வந்து அதிகமான பாதிப்புக்குள்ளாக இருக்குது அப்படின்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
நாளைக்கு வந்து இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஈஸியாக நம்ம சொல்லிடலாம் சார். இதை வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது எனக்கும் ஆசை தான். அதாவது வந்து நானும் கோல்கேட் டூத் பேஸ்ட் வாங்குகிறேன், என்னோடய வீட்டில் வேலை பண்ணுறவரும் கோல்கேட் டூத் பேஸ்ட் வாங்குறாரு, என்னுடைய ஃப்ளாட்டில் இருக்கிற செக்யூரிட்டியும் கோல்கேட் டூத் பேஸ்ட் வாங்குறாரு. இதில் வந்து இன்கம் கேட்டகரி ரொம்ப லோ, மிடில், ஹையர் இன்கம் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ இதை வந்து இன்கம் டேக்ஸுக்கு அந்த கிளாசிஃபிகேஷன் ஈஸி சார்.
எக்ஸம்ஷன் கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் ப்ராடக்ட்டில் இப்போ என்னோட செ ஹவுசிங்கில் இருக்கிற செக்யூரிட்டி போயிட்டு ஒரு ப்ராடக்ட் வாங்குறாரு கடையில், நான் எந்த கடையில், அவர் வந்து போனால் அதுக்கு gst லெவி பண்ணக்கூடாது. எப்படி பண்ணுவீங்க சொல்லுங்கள்? அவர் என்ன பேன் கார்டு எடுத்துகிட்டு போய் வாங்கணுமா டூத் பேஸ்ட்டை? ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போய் வாங்க முடியுமா சார்? என்னோட ஆதார் கார்டு இது சார், நீங்கள் அடித்து பார்த்துக்கோங்க. புரியுது நான் நான் என்ன எப்படி சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஸோ இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படின்றது என்ன சார்னா, அதாவது மறைமுக வரி அப்படின்றது வந்து throughout the product wise exemption தரலாம், ரைஸ் எக்ஸம்ஷன் தரலாம். பட் குமார் போய் டூத் பேஸ்ட் வாங்கினா ஒரு ரேட்டு, சங்கர் போய் டூத் பேஸ்ட் வாங்கினா ஒரு ரேட் அப்படின்றது இந்த கண்ட்ரியில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா? அதுதான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் சொல்கிறது அது பாசிபிள் கிடையாது இல்லையா? ஸோ அதனால தான் வேரியஸ் அதர் மெஷர்ஸ் பாருங்கள், வரி கொடுக்குறாங்க, பட் அவங்களுக்கு வந்து அதர்வைஸ் பாருங்கள், இன்கம் டேக்ஸில் எக்ஸம்ஷன் இருக்குது. ஏழரை லட்சம் வரைக்கும் நீங்கள் இன்கம் சம்பாதிக்கிறவங்களுக்கு இன்றைக்கி நோ டேக்ஸ். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் டூ டூ அண்ட் ஆஃப் லேக்ஸாக இருந்தது. இன்கம் டேக்ஸில் பாசிபிள், பட் இன்டைரக்ட் டேக்ஸில் இப்போ not possible. Secondly நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதனால தான் அதர்வைஸ் சப்சிடி. இப்போது இது எப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, இப்போ உங்களுடைய ஃபேமிலி நீங்கள் எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கோங்க, உங்கள் ஃபேமிலியில் அஞ்சு பேர் இருக்கீங்க. இந்த அஞ்சு பேரில் நீங்கள் மட்டும்தான் வேலைக்கு போகிறீங்க. உங்களுடைய நீ உங்களுடைய சம்பாதித்தை வச்சு தான் நீங்கள் அஞ்சு பேரை காப்பாற்றணும். உங்களுடைய சுமை எப்படி இருக்கும் வீட்டில்? இதே நீங்களும் வேலைக்கு போகிறீங்க, உங்கள் ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்க, உங்களுடைய பிரதர் வேலைக்கு போகிறாங்க, அஞ்சு பேரை நீங்கள் காப்பாற்றணும். எப்படி இருக்கும்? கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? சேவிங்ஸ் இருக்கும். அப்போ தான் நீங்கள் ஒரு வீடு வாங்கலாமான்னு யோசிப்பீங்க. எஸ், இந்தியா உங்களுடைய ஃபேமிலியை ஒரு இந்தியா மாதிரி எடுத்துக்கோங்க. One point four billion one forty crore பாப்புலேஷனில் எவ்வளோ பேர் வரி பே பண்ணுறாங்க? இந்த வரியை வச்சு தான், இந்த கலெக்ஷனை வச்சு தான் நான் நூற்றி நாற்பது கோடி மக்களையும் காப்பாற்றி ஆகணும். நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் எப்படி காப்பாற்றுறோம்? டிஃபென்ஸ், ரோட், ரயில்வே, எல்லா பேசிக் நெசசிட்டிஸும் நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் கா கொடுக்கணும். எவ்வளோ பேர் கட்டுறதை வச்சு? Not even ten crores, not even ten crores. இந்த நீங்கள் நினைக்கிறது எப்போ சாத்தியம் அப்படின்னா, முக்கியமாக வந்து இந்த இந்தியாவில் வந்து இப்போ இந்த முப்பது பர்சன்டேஜ் தான் இன்கம்க்கு டேக்ஸ் ரேட்ன்றது எப்போ கம்மியாகும்? இந்த பத்து கோடி அப்படின்ற பேஸ் வந்து பதினஞ்சு ஆகணும், இருபது ஆகணும். டேக்ஸ் பேஸ் வைடன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இந்த டேக்ஸ் பேஸ் வைடன் ஆகும்போது தான் எப்படி உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் மட்டும் ஏர்ன் பண்ணுறதோட உங்கள் பிரதர் ஏர்ன் பண்ணாருன்னா உங்களுக்கு ஒரு ரிலீஃப் இருக்கோ, இந்தியாவுக்கும் எப்போ ரிலீஃப் வரும் அப்படின்னா இந்த டேக்ஸ் பேஸ் கூடணும் நிறைய பேர். அது அதுதான் வந்து ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா அது ஒரு சிக்னிஃபிகண்ட் இம்பேக்ட். இந்த முன்னாடி gst முன்னாடியும் பின்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்றரை கோடி தான் டைரக்ட் டேக்ஸ் இருந்தது. Post G S T we are now standing almost nine to ten crores people they are paying G S T direct tax.
மறைமுக வரி எல்லாருமே பண்ணுறாங்க, ஏன்னா எல்லாருமே கன்சியூம் பண்ணுறோம். அதில் ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பீப்புள் யூஸ் பண்ணக்கூடிய பேசிக் ப்ராடக்ட்ஸுக்கு gst கிடையாது. அதை தான் நம்ம புரிய வைக்கணும்.
சார், இப்போ அடுத்ததாக வந்து இப்போ நிறையா வெகுஜன மக்கள்கிட்ட இருக்க கேள்வி, மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, பெட்ரோல் டீசல் விலையை வந்து ஏன் ஜிஎஸ்டிக்குள்ள இன்ன வரைக்கும் கொண்டு வரல? அப்படி கொண்டு வந்தால் வந்து அது குறையும் அப்படின்லாம் சொல்லப்படுது. அப்படி பெட்ரோல் டீசல் வந்து ஜிஎஸ்டியில் கொண்டு வந்தால் குறையுமா?
கண்டிப்பாக குறையும், கண்டிப்பாக குறையும்.
இல்லை ஏன் இங்கே கொண்டு வரல அப்படிங்கிறதான் பெரிய கேள்வியே.
அதாவது அந்த ஸ்டேட்டோட ஒரு டாமினன்ஸ் இருக்கிறதுனால இப்போ ரைட் நோ வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் இந்த gst இன்ட்ரோடியூஸ் பண்ணுறச்சே quite a few items stamp duty.
ம்
இப்போ நீங்கள் போய் ரெஜிஸ்ட்ரார் ரெஜிஸ்ட்ரேஷனில் போய் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியை பதிவு பண்ணி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நீங்கள் வந்து இப்போ ஸ்டாம்ப் டியூட்டி பே பண்ணுறீங்க. அதே மாதிரியான பெட்ரோல் டீசலில் உள்ள டேக்ஸஸ், இது மாதிரியான வேரிய எக்ஸைஸ் டேக்ஸ், இது மாதிரி வேரியஸ் டேக்ஸை லிஸ்ட் அவுட் பண்ணுறச்சே எது எதெல்லாம் ஜிஎஸ்டியோட கன்சால்டேட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வரச்சு பதினேழு விதமான டேக்ஸஸுக்கு எஸ் எல்லா ஸ்டேட்ஸுமே. பட் இந்த ஒரு மூணு ஆஸ்பெக்ட், ஆல்கஹாலில் லெவி பண்ணுற tax, petroleum and stamp duties வந்து government, because you know it's a federal tax structure. ஜிஎஸ்டியில் வந்து போத் மத்திய அரசும் மாநில அரசுக்கும் ஒரு ஈக்குவல் பவர்ஸ் வரச்சே நிறைய பேர் அதுக்கு ஒத்துக்கலை. ஏன் அப்படின்னா இப்போ தமிழ்நாடு வந்து இப்போ ரைட் நோ ஸ்டாம்ப் டியூட்டி ஃபுல்லாக அவங்களுக்கு தான் போகுது. அதேமாதிரி பெட்ரோலில் வரதும் ஃபுல்லாக அவங்களுக்கு போகுது. ஸோ அதை வந்து அந்த டைமில் என்ன பண்ணாங்க, ஓகே இதை மூணுத்தையும் இப்போதைக்கு வச்சுட்டு மற்றதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் இம்ப்ளிமெண்டேஷன்னு. இப்போ அது அப்படியே டெஃபர் ஆகிட்டு டெஃபர் ஆகிட்டு போகும். State governments are not willing. So இதை வந்து நம்ம we should definitely bring in inside the G S T, then definitely there will be an savings both to the state. So இப்போ gst இன்ட்ரடியூஸ் பண்ணும் போதே வந்து நம்ம வந்து ஜிஎஸ்டியை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா கன்சம்ஷன் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி இருந்த வரிலாம் உற்பத்தி பேஸ்டு டேக்ஸ், ஆரிஜின் டேக்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஃபேக்ட்ரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஊரில் இந்த இருந்த ஃபேக்ட்ரி, இப்போ கார் கம்பெனி ஹுண்டாய் தமிழ்நாட்டில் இருக்குது. ஹுண்டாய் வந்து ஒரு ஒரு லட்சம் கார் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டில் அதோட வரி தமிழ்நாட்டுக்கு போகும் முன்னாடி. இப்போ gst வந்தப்பறம் என்ன ஆகுதுன்னா அந்த காரை வந்து ஒரு லட்சம் கார் இங்கே உற்பத்தி ஆனாலும் அது ஒரு பத்தாயிரம் கார் வந்து பெங்களூர் போகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கன்சியூமர் போய் வாங்குறாங்கன்னா அதோட எண்டு டிரான்சிஷன் பார்த்தீங்கன்னா அந்த வரி பெங்களூருக்கு போயிடும், கர்நாடகாவுக்கு போயிடும். கன்சம்ஷன் டேக்ஸ் அப்படின்றது தான் ஜிஎஸ்டியில் ஒரு இது. அதனால தான் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, க தமிழ்நாடு இவங்கெல்லாம் வந்து எப்பயுமே ஒரு உற்பத்தி பிரதானமாக உள்ள ஒரு மாநிலம். கேரளா டூரிசம் பேஸ் பண்ணுது, கோவா டூரிசம் பேஸ் பண்ணுது. இது மாதிரியான டூ கேட்டகரிஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ் இருக்கிறச்சு மகாராஷ்டிரா அண்ட் தமிழ்நாடு ஜிஎஸ்டிக்கு ஒத்துக்காத காரணமே ஃபஸ்ட்டு இதுதான். ஏன்னா நாங்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறோம் எங்களுடைய இதில், பட் உங்களுக்கு ரெவென்யூ வந்து எங்கள் வேறு ஒரு ஸ்டேட்டுக்கு கன்சியூம் பண்ணுற ஸ்டேட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லி. பட் இதெல்லாம் தான் பேசி காம்பன்சேஷன் ஒன்று கொண்டு வந்தாங்க. இந்த gst இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு லாஸ் ஆகாது. பட் இருந்தும் முன்னாடி ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்வீசஸ்க்கான லெவி பண்ணுறது வந்து ஃபுல்லாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கே முன்னாடி போகணுது. இப்போ அதையும் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு விதத்தில் லாபம் இருக்குது, ஒரு விதத்தில் நஷ்டம் இருக்குது. நீங்கள் ஃபைவ் இயர்ஸுக்கு நம்ம வந்து பார்ப்போம், உங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டம் இருந்ததுன்னா அதை காம்பன்சேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்முலாலாம் கொண்டு வாங்க. அது மாதிரி இதுக்கு ஒரு பாலிசி மெஷர்ஸ் கொண்டு வரணும். இந்த stamp duty and the alcohol, petrol டீசலுக்கு வந்து ஜிஎஸ்டியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதில் ஃபேஸ்டு மேனரில் இதனால் லாஸ் வந்ததுன்னா ஒரு காம்பன்சேஷன் கொடுத்து ஒரு ஸ்கீம் மாதிரி அதை எடுத்துகிட்டு போகணும். பட் கண்டிப்பாக ஜிஎஸ்டிக்குள்ளே அதை கொண்டு வரும்போது வெளிப்படைத்தன்மையும் இருக்கும், அதோட not even that கண்டிப்பாக ப்ரைஸும் ரெடியூஸ் ஆகும்.
சார், மூன்றாவது முறையாக நரேந்திர modi அவர்கள் பதவியேற்றதுலேருந்து இப்போது வரை பார்த்தீங்கன்னா the most targeted மினிஸ்டராக nirmala sitharaman இருக்காங்க. குறிப்பாக விமர்சனம் எதிர்கட்சி தரப்பும் இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியில் ஆதரிக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் கூட மிடில் கிளாஸை வாட்டி வதைக்கிறாங்க nirmala sitharaman அவர்கள். இந்த பட்ஜெட் வெளியிடும் போது கூட நிறையா ட்விட்டரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோதான், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு bjp போட்டு போகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பதுல காங்கிரஸ் தான் போட போகிறேன், மிடில் கிளாஸ்க்கு ஒரு ஒருமே இங்கே வந்து சலுகையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒட்டுமொத்த டேக்ஸ் பேர்டன் நாங்கள் வந்து சுமக்கிறோம், ஆனால் எங்களுக்கு ஒரு சலுகையுமே இல்லையே அப்படிங்கிறாங்க. உங்களுடைய பார்வையில் மிடில் கிளாஸ்க்கு அவ்வளோ பேர்டன் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதற்கு காரணம் modi கவர்மெண்ட் நினைக்கிறீங்களா?
இப்போ நீங்கள் வந்து modi ஆட்சி பற்றி நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக கேட்டதுனால ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Sure sure.
First important point பார்த்தீங்க அப்படின்னா, how many people came out of the poverty lines?
Multi dimensional poverty,
கிட்டத்தட்ட eight crore people they've come out of the poverty lines. The U N General Assemblyயில் the President of the U N General Assembly இந்தியாவை பாராட்டி அதை ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்டிருக்காங்க. இது எப்படி சாத்தியம்? அதுக்கான measures, the subsidy given to the foods and including basic subsidy of to the farmers, இது மாதிரி வேரியஸ் டெவலப்மெண்ட் மெஷர்ஸ். ஏதாவது ஒரு இனிஷியேட்டிவால் வந்த விஷயங்கள் கிடையாது. இது மாதிரி அந்த பவர்ட்டி எராடிகேஷன் அப்படின்றது வந்து எட்டு கோடி இல்லை, நீங்கள் எதுவும் இருக்குது, பட் இம்பேக்ட் இருக்கு இல்லையா economy யில். ரெண்டாவது நான் டாக்ஸபிள். இப்போ வந்து தனிநபர் வருமானம் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்சம்னு இருந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் seven point five to seven point seven five lakhs வரைக்கும் நோ டேக்ஸ். Which means கிட்டத்தட்ட நீங்கள் sixty thousand rupees sixty five thousand rupees சம்பாதிக்கிறவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு டேக்ஸ் டைரக்ட் டேக்ஸ் கிடையாது, இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ் இருக்குது.
இன்கம் டேக்ஸ் கிடையாது.
மூணாவது ஃபேக்டர், நாலஞ்சு ஃபேக்டர்ஸ் தான் உங்களுக்கு financial indicators. Forex reserves forex reserves foreign companies வந்து இங்கே பிஸ்னஸ் வந்தவங்க fifty billion dollars two hundred billion dollars in two thousand twenty four.
Four times rise.
Public sector பேங்க்ஸோட N P A, நான் பர்ஃபார்மிங் அசெட்ஸ், வாராக்கடன் eleven percentage அவங்களுடைய ப்ராஃபிட் எரோஷன் கிட்டத்தட்ட ஃபோர்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸ் இருந்தது. இப்போ now it is maintained at one to two percentage. So இது மாதிரியான வேரியஸ் ஃபேக்டர்ஸை financial indicators, G D P rank two thousand ஃபோர்டீனில் we stood at tenth, now we stand at fifth despite three years, one year Covid with two years lockdown recovery period.
Covid lockdown.
Infrastructure spending, capital எக்ஸ்பெண்டிச்சருக்கான spending percentage ten lakh crores நீங்கள் போன பட்ஜெட்டில் நீங்கள் highest in any particular budget. ஏன்னா அது வந்து ஒரு இன்க அதாவது ஒரு ஒருத்தர் பேங்க் அக்கௌண்ட்லேயும் பத்தாயிரம் ரூபா போட்டுருங்க அப்படின்றது தான் ஜென்ரலான ஒரு டிமாண்ட். அப்படி இல்லை, அதை நான் வந்து ஒரு பிரிட்ஜு கட்டுறேன், அதுக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் வந்து வேலைக்கு வருவாங்க, அவங்களுக்கு அது சம்பளமாக போகுது, அவங்க போய் திருப்பி வாங்குவாங்க, அந்த ஒரு விஷய சர்க்கிளில் அது கூடும். எண்ட் ஆஃப் the டே எனக்கு அந்த கவர்மெண்ட்டுக்கு அது ஒரு அசட்டாகவும் இருக்கும் அந்த பிரிட்ஜ் அப்படின்றது. ஸோ இது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சராக போகிறதுக்கு வந்து ஒரு ஒரு எக்கனாமிக்கல் தியரி அப்ரிசியேஷன் இருக்குது. Thirty three percentage of the budget வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காக அலோகேட் பண்ணியிருக்கு on two thousand twenty four, which is only sixteen percentage in two thousand fourteen. The number of startups, only eight unicorns in two thousand fourteen, which is hundred and twelve unicorns now.
Hmm
இது உடனே then there are some people who may compare this with China. சைனாவில் வந்து முந்நூறு யூனிகார்ன்ஸ் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, but given our circumstances, our threat, our development, corporate tax rate from thirty percentage it has come down to twenty-two percentage. சப்சிடிக்கான spending allocations பத்தி, அதாவது இந்த this government subsidy அப்படின்றது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லான அலோகேஷன்ஸ் கொடுத்துமே வந்து substantial the allocations they have given. G S T growth rate, revenue growth rate பார்த்தீங்கன்னா ஒன் லேக் க்ரோர்ஸ்லேருந்து one point seven lakh crores கிட்டத்தட்ட இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதனால் ஃபேர் கம் கம்பேரிட்டிவ்லி இந்த last ten years economic various economic parameters. அது மட்டும் இல்லை, உண்மையாகவே நீங்கள் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் external security and peace. And look at the support from the other countries. இப்போ இப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து நீங்கள் வரேன் அப்படின்னு சொல்லும் போது வெளிநாட்டில் உங்களுக்கான ஒரு தனி ரெஸ்பெக்ட் இருக்குது. அண்ட் இன்க்ளூடிங் ஆன் த்ரெட் டிஃப அதாவது சார், இந்தியா ஸ்பெண்ட்ஸ் கிட்டத்தட்ட three lakh crores only for defence. நீங்கள் அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம இங்கே உட்காந்துருக்கோம்னா ஒருத்தர் ஒருத்தருக்கும் கிட்டத்தட்ட thousand rupees to two thousand rupees government is spending apart from state police only for external protections. So இது மாதிரியான various other economic indicators and factors நம்ம பார்க்குறோம்.
yeah but the yeah middle class
ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் ஸ்பெசிஃபிக் நீங்கள் கேட்ட ஸ்பெசிஃபிக்கான Middle Class இம்பேக்ட் ஆர் பட்ஜெட்டில் வரக்கூடிய நீங்கள் கேட்டது. ஸோ ஒன்று இந்த டிஸ்போசபிள் இன்கம் ஃபேக்டர்ஸ். ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி அதான் அந்த ஜிஎஸ்டிக்கு நான் குறிப்பிட்ட மாதிரியான சரி, அதாவது சில இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜிஎஸ்டியோட நீங்கள் நீங்கள் சொன்ன ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து நாலேஜ் டெசிமினேஷன்ஸ், மக்களுக்கு வந்து புரிகிற மாதிரி எடுத்து சொல்லி அதை வந்து என்னென்னலாம் நம்ம நல்லது பண்ணியிருக்கோம் அப்படின்றது வந்து முக்கியமாக தமிழ்நாட்டில் ப்ராப்பராக அதை தமிழில் சொல்கிறதுக்கு நிறைய பேர் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு ஸ்கீம்ஸும் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நெட்டில் போய் நீங்கள் புரட்டி பா பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே either it comes under different name. அதனால மக்களுக்கு அது சரியாமல் புரியும். கரீப் கல்யாண் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அது modi தான் தரார் அப்படின்றதே வந்து பாமர மக்களுக்கு புரியணும். இப்போ வந்து இன்க்ளூடிங் நீங்கள் பிடிஎஸ்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதாக இருக்கட்டும், on basic food grains டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து it is come through the central government process.
Full and full எல்லாமே சென்ட்ரல் தான்.
But ஆனால் அதோட name either it is a confusion or மக்களுக்கு சரியாக the state government is taking an advantage in projecting their their name, அதனால் அது சரியாக கொடுக்காம போகுது. பட் மிடில் கிளாஸோட முடியோட லாஸ்ட் இதில் நீங்கள் you can take out how how what is allocation made for L P G, the gas connections, இதெல்லாம் நிறைய பேர் பேசிட்டாங்க. It is only towards concentrating the low and elevation of the poverty. It's a standing example to prove how concentration is made on the middle class.
G S T implement பண்ணது அப்புறம், அதாவது டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் தான் வந்து inflation வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரூபாயினுடைய மதிப்பும் சரிஞ்சிட்டே வருது அப்படின்னு சொல்லப்படுது.
ரூபாயோட எக்ஸ்சேஞ்ச் ரேட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா two thousand four Congress regime of two thousand four and fourteen எடுத்துக்கோங்க, ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் த்ரீ டூலேருந்து sixty two point three three போச்சு, which is nothing but thirty seven percentage increase. அதே வந்து two thousand fourteen to twenty four எடுத்தீங்கன்னா சிக்ஸ்டி டூலேருந்து eighty three thirty three percentage தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு பர்சன்டேஜ் வைஸ். இப்போ அவங்க two thousand four to fourteen கான்ஸ்டண்ட்டாக இல்லையே sir. Exchange rate and inflation அப்படின்றது வந்து it keeps on increasing, it is not only constant for அது எவர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் நீங்கள் நீங்கள் உங்களுடைய ஸ்பெசிஃபிக்காக வந்து நீங்கள் வந்து what is what is the major reason for the price increase, that is your question.
அதாவது GST இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம் inflation அதிகமாகிருக்கு, ரூபாயினுடைய மதிப்பும் அதனால் சரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி.
சார் ஜிஎஸ்டிக்கு அப்புறமா நான் தான் சொல்கிறேன், அதாவது ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் நைன் தௌசண்ட் ருபீஸ் சேவிங்ஸ் இருக்குது.
ம்
அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த பேசிக் எக்ஸம்ஷன் நீங்கள் வந்து seven and half lakhs earn பண்ணுறவங்களுக்கு there is no tax. Average rate of tax on G S T it has come down from fifteen percentage to eleven point five percentage revenue neutral tax rates. ஜிஎஸ்டினால தான் inflation வந்திருக்கு அப்படின்றது கிடையாது சார். ஜிஎஸ்டியில் வந்து முக்கியமாக நான் உங்களுக்கு, ஏன்னா அது ஒரு டீப் ஸ்டடி பண்ணிக்கணும் சார். பிக்கஸ்ட் கிளாரிட்டி நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்மால் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்டில் கூட மல்டிபிள் ஹிடன் டாக்ஸஸ் முன்னாடி இருந்தது, அது மக்களுக்கு வெளியில் தெரியல. எந்த பேக்கேஜில் இருக்கிற செல்லிங் ப்ரைஸில் என்ன டேக்ஸ் மட்டும்தான் இருந்தது. ஸோ டிரான்ஸ்பரன்சி இப்போ ஃபுல்லாக வந்துருச்சு. முன்னாடி அஞ்சு பர்சன்டேஜ்ன்றது இப்போ பதினெட்டாக தெரியுது அவங்களுக்கு. பட் ஆனால் இந்த பதினெட்டுன்றது என்ன அப்படின்னா, முன்னாடி இந்த ப்ராசஸில் இருந்த எல்லா டேக்ஸோட சேர்த்து வந்த டேக்ஸ் தான். இப்போ இன்சிடென்ஸ் ஆஃப் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Process one, process two, process three எடுத்துக்கோங்களேன். இன்சிடென்ஸ் இந்த எல்லா மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்லையும் டேக்ஸ் சஃபர் ஆகுது. அதுக்கப்புறம் வெளியில் அது விற்பனைக்கு போகிறச்சே வந்து ஒரு டேக்ஸ் வருது. முன்னாடி வந்து கடைசி இன்சிடென்ஸில் என்ன டேக்ஸ் சஃபர் ஆகுதோ அது மட்டும்தான் அதில் ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தது ப்ராடக்ட்டில். இப்போ gst என்ன ஆயிடுது, மொத்தத்தையும் கூட்டி நம்ம போடுறச்சே நம்மளுக்கு பெருசாக தெரியுது.
ஸோ இந்த டிரான்ஸ்பரன்சி தான் ஜிஎஸ்டியோட அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு.
அட்வான்டேஜாகவும் இருக்கும், அதோட டிஸ்அட்வான்டேஜும் அதுதான் இருக்கும்.
இப்போது அதான் ஹெச்ராஜா அவர்கள் ஒரு முறை நான் பேட்டிருக்கும் அதான் அவர் சொன்னார், இப்போ பில்லில் இதுக்கு முன்னாடி எவ்வளோ டேக்ஸ் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியாது. இப்போ வந்து பில்லில்
Not only that, including the total suffer, மொத்த ப்ராசஸ்லேயும் எவ்வளோ டேக்ஸ் சஃபர் ஆயிருக்குன்றது ரிஃப்ளெக்ட் ஆகிடுது.
ஸோ மக்களுக்கு பார்க்கும்போது இவ்வளோ டேக்ஸ் நான் பே பண்ணுறேன்.
இவ்வளோ டேக்ஸ் இது இருக்குது அப்படின்றது தெரியுது, அவ்வளோதான்.
Any way to out overcome that or இது இப்படி தான் deal with it.
ஸோ இது நல்லது தானே சார். நான் ஒரு Product நான் ஒரு ப்ராடக்ட் வாங்குறச்சே இதில் ஹிடன் பண்ணி என்ன, அதோட ஜிஎஸ்டியோட கிரேட்டஸ்ட் அட்வான்டேஜே டிரான்ஸ்பரன்சி தான் இல்லையா, அதோட டிரான்ஸ்பரன்சி. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு டாக்ஸ் ப்ராக்டிஷனர்ஸ் லெவலில் இப்போ சி gst வந்த அப்புறமாக I'm chartered accountant, நிறையா கிளைண்ட்ஸுக்கு வந்து ஜிஎஸ்டியோட இம்ப்ளிமெண்டேஷன் இஷ்யூஸ் ஸ்டில் இருக்குது, புரிதல் நிறையா இஷ்யூஸ் இருக்குது ஆஃபீஸர்ஸ் லெவலுக்கு. ஸோ அசஸ்மெண்ட்டு, நோட்டீஸு அதெல்லாம் நிறைய வருது. நான் இல்லைன்னா அதெல்லாம் நான் சொல்லலை. பட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் டேட்டா இது கம்ப்ளைண்ட்ஸ் சிம்பிளிஃபிகேஷன். ஜிஎஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டிக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கம்ப்ளைன்சஸ் வேரியஸ் ஃபார்ம்ஸ்லாம் வேறு ஒரு வரைக்கும் ஃபைல் பண்ணுறேன் இல்லையா, த்ரீ செவன்டீன் அனெக்ஷஸ் நான் ஃபைல் பண்ணணும். இப்போ ஜிஎஸ்டிக்கு அப்புறமாக அனெக்ஷரே கிடையாது. பன்னெண்டு டிஃப்ரெண்ட் சலான் இருந்தது. ஒரு நான் ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறேன் அப்படின்னா எக்ஸைஸுக்கு ஒரு சலான் கட்டணும், என்ட்ரி டேக்ஸுக்கு ஒரு சலான் கட்டணும். இப்போ ஒரே சலான் தான். டிக்ளரேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு இன்டர்ஸ்டேட் பண்ணுறச்சே ஒரு டிக்ளரேஷன்ஸ் ஃபைல் பண்ணணும். தேர்ட்டி டூ டிஃப்ரெண்ட் டிக்ளரேஷன்ஸ் இருந்தது. இப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் என்னுடைய இதுலேருந்து வேர் ஹவுஸ்லேருந்து இன்னொரு இப்போது இங்கே வந்து மாருதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. அவங்களுடைய கர்நாடகாவுக்கு வந்து அதை விற்கிறச்சே இங்கேருந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு ஒரு வேர் ஹவுஸ் தேவைப்படும். வேர் ஹவுஸ் வச்சு தான் அவங்க விற்பாங்க காஸ்ட் சேவிங்ஸ்க்காக. இப்போ gst வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய warehouses and storage facility கார்பரேட்ஸுக்கு தேவைப்படலை, டேரெக்டாக அப்படியே விற்றுடலாம். நூற்றி இருபத்தி ரெண்டு ஃபார்ம்ஸ் முன்னாடி, ஏன்னா பதினேழு லா, அந்த பதினேழு லாவும் ஒரே லாவாகும்போது எனக்கு ஒரு பதினோரு ஃபார்ம் தான் தேவைப்படுது. இவே பில் எலக்ட்ரானிக் டிஜிட்டைசேஷன் ஆகும்போது வண்டி பாஸ் எப்படி நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த டோலில் வந்து அது எலக்ட்ரானிக் பாஸ் த்ரூ இருக்கும்போது FASTag, invoice format, registers.
FASTag.
இப்போது எக்ஸைஸ் லாவில் அஞ்சு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும், என்ட்ரி டேக்ஸ் லாவில் ஒரு மூணு ரெஜிஸ்டர், ஒரு ஒரு லாலையும் ரெஜிஸ்டர்ஸ் அண்ட் ரெக்கார்ட்ஸ். இப்போ registers and records are simplified. So இதனால இதோட சிம்பிளிஃபிகேஷன் ப்ராசஸ் ரொம்ப ஜாஸ்தி நிறைய இருக்குது. ஆனால் அது ஒரே லாவில் நம்ம அட்மினிஸ்டர் பண்ணும்போது டீத்திங் இஷ்யூஸ் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஆரம்பத்தில் நிறையா சேஞ்சஸ் இருந்தது. ஏன்னா it is not very easy பதினேழு லாவையும் நம்ம கம்பைன் பண்ணி ஒரே லாவை கொண்டு வரச்சு.
ஸோ ரொம்ப விரிவாக gst குறித்து பேசியிருக்கோம். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு மிக்க மிக்க நன்றி sir.
Thank you sir.
Thank you sir.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.